ஹாய்ங்க, இப்போ வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். சட்டி வச்சுருக்கேன், காஞ்சிருச்சுங்க. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து இதுக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறேங்க. கொஞ்சம் தாராளமாகவே ஊற்றிருக்கேன் எண்ணெய். காய் வதக்கி எடுக்கிறதுக்கு. நான் காய் பாருங்கள், கத்திரிக்காய் வந்து கொஞ்சம் காம்பு விட்டு அறுத்திருக்கேன், போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. காய் சீக்கிரமாக வறுபட்டுரும். காய் பாருங்க, நல்லா வதங்கி வந்துருச்சு. எடுத்துடலாம் காயை. இந்த எண்ணெய் அப்படியே இருக்கட்டுங்க. அது கூடவே தாளிச்சுக்க அப்படியே குழம்பு செஞ்சுக்கலாம். கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. அது கூட கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நல்லா ஃபைன் சாப்டு கார்லிக் போட்டுக்கலாம். கருவேப்பிலை சேர்த்திக்கலாங்க. ஃபைன் சாப்டு சின்ன வெங்காயங்க கலந்து விட்டுக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாங்க.
இது நல்லா வறுபட்டுருச்சுங்க. இது கூட வந்து நான் 2 மீடியம் சின்ன சின்ன சைஸில் 2 தக்காளி எடுத்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேங்க. இதை போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்து ஊற்றிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இது நல்லா கொதி வந்துருச்சுங்க. இது கூட வந்து காரத்துக்கு கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. குழம்பு மிளகா பொடி சேர்த்துக்கலாங்க. அப்புறம் தனியா பொடி சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூட குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இது நல்லா மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. நல்லா ஒரு 2 நிமிஷம் கொதி வரட்டும். வாங்க குழம்பு எப்படி ஆயிருக்குன்னு பார்க்கலாம். நல்லா கொதி வந்துருச்சுங்க. புளி தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. புளி தண்ணி சேர்த்துக்கலாங்க. கலந்து விட்டுக்கலாம்.
கொஞ்சம் எனக்கு குழம்பு தண்ணி மாதிரி வேணும் அப்படிங்கிறதுனால இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஏன்னா இந்த குழம்பு பார்த்திங்கன்னா இட்லிக்கு வச்சுக்கலாம், சாப்பாட்டுக்கு வச்சுக்கலாம், தோசைக்கு வச்சுக்கலாம். சப்பாத்திக்கு நான் ட்ரை பண்ணி பார்த்தது இல்லைங்க, சப்பாத்திக்கு எப்படி என்னன்னு.
இந்த ஃப்ரீ கிடைக்கிறது
இது நல்லா
நீங்களே
ஒரு கொதி வரட்டுங்க. இது கூட காய் சேர்த்துக்கலாம்.
ஃப்ரீ கொடுத்துருக்காங்க கேட்குறேன்.
பாருங்கள், கொதி வருது. இப்போ இது கூட காய் சேர்த்துக்கலாங்க.
ஃப்ரீ கேட்குதா இப்படி கொடுக்குறான்? நீங்களே சொல்லுங்க. ஃப்ரீ கிடைக்கும்.
2 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சுக்கலாங்க. கொஞ்சம் காய் கொதிக்கட்டும். குழம்பு பாருங்க, நல்லா கொதி வந்துருச்சு காய். இப்போ இது கூட வந்துங்க கடுகு, வெந்தயம், கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு ஒரு பொடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த பொடி வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க.
தடுக்கு தடுக்குன்னு நடக்கணும்
பொடி கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
கொடுக்கறதுக்குலாம் யாரும் இல்லை.
நல்லா மணமாக இருக்கும் குழம்பு.
ஓவரா பேசுறான்.
குழம்பு ரெடி ஆயிருச்சுங்க. இப்போ இது கூட கொஞ்சம் கொத்தமல்லி தழை போடுறதுனா போட்டுக்கலாம், இல்லை அப்படின்னா அப்படியே விட்டுறலாம். இதை நான் வந்து இன்றைக்கி நான் லஞ்சுக்கு இதை நான் ரெடி பண்ணி இருக்கிறேங்க. ஆமாம், நான் இன்னும் சாப்பாடு வைக்கல, இன்னும் தான் சாப்பாடு வைப்பேன். நான் இன்னும் இது லஞ்சுக்கு ரெடி பண்ணி இருக்கிறேன். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது என்னன்னு நீங்கள் எனக்கு ஃபீட்பேக் கொடுங்க. நீங்கள் சொல்கிற ஃபீட்பேக் வச்சு தான் நான் மேற்கொண்டு அடுத்தடுத்து சமையல் வந்து நான் இன்னும் எப்படி இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிறது தெரிய வரும். கட்டாயம் நீ என்னோடய சேனலில் நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள். ரொம்ப நன்றிங்க.